அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய கருணை அமைதி என்றென்றும் உண்டாகட்டுமாக. நூல் அறிமுகம் நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது அப்துல் அஜீஸ் ஆலிம் அல்வாஹிதி. எப்படி இருக்கீங்க நண்பர்களே? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஒரு நூல் நத்தஹரிய்யாவின் நந்தவனத்து ரோஜாக்கள், ஜனாபா நூருன் நிசா ரஹிமுத்தீன். இதுவரை சொல்லப்படாத ராஜராஜ சோழனின் வரலாற்று புதினம் அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு நூல் கொடுத்துருக்குறாங்க. சுமார் நானூற்று நாற்பத்தி நான்கு பக்கங்களை உள்ளடக்கியது இந்த நூல். இதனுடைய விலை வந்து நானூற்று ஐம்பது ரூபாய். இதை வெளியீடு வந்து ஃபிர்தோஸ் நாச்சியார் பதிப்பகம் வந்து வெளியீடு, அங்கே தான் வந்து இந்த நூல் வந்து கிடைச்சிருக்கு கிடைக்குது. இந்த நூல் வந்து ஜனாபா நூருன்னிசா ரஹீமுத்தீன் அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்த வரலாற்று புதினம், வரலாற்று நாவலை வந்து எழுதியிருக்கிறாங்க. முதல் பதிப்பு எப்போ வந்தது அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியலை. ஆனால் இரண்டாவது பதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து பதிப்பிச்சிருக்கிறாங்க. இதற்கு வந்து வரலாற்று நூல்களை குந்தவை நாச்சியார் வரலாற்று ஆய்வு நூலை எழுதியிருக்கக்கூடிய ஏ கே ராசன், அடுத்ததாக வந்து புலவர் ராசு ஐயா, அடுத்ததாக வந்து பல சூஃபிச வழிகளில் இருக்கக்கூடிய தரீகா என்று சொல்லக்கூடிய ஆன்மீக பெரியார்கள் சையது ஷம்சுத்தீன் ஹுசைன் இவர்கள் போன்ற பலர் வந்து இதற்கு வந்து மதிப்புரைகள், அணிந்துரைகள் பல. அடுத்ததாக வந்து சாத்தான்குள சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த வேலாச்சாரி இவர்கள் எல்லாம் வந்து மதிப்புரை அணிந்துரைகள்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக வந்து புலவர் கு ஜமால் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அணிந்துரை வந்து இந்த நூலுக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. இந்த நூலை எடுத்ததற்கான ரெண்டு காரணங்கள். ஒன்று, கு ஜமால் ஐயா அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து மரணிச்சிட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுடைய மண்ணறையை அல்லாஹு தஆலா ஒளி நிரம்பியதாக விசாலமானதாக ஆக்கி வைக்கட்டும், அவருடைய பாவங்களை மன்னிக்கட்டும் நம்ம துவா செஞ்சுக்கிடுவோம். இவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய புலவர், அவர்களுடைய வழி வந்தவர்கள் தான் கு ஜமால் அப்படின்றவங்க. பல வரலாற்று நூல்களை வந்து எழுதியிருக்கிறாங்க. அவர்கள் வந்து எனக்கு அனுப்பி வைத்த இந்த நூல் தான். இந்த நூலை நான் வந்து ரொம்ப வருஷமா வந்து தேடிக்கொண்டிருந்தேன். இந்த நூலை வந்து அவர்கள் வந்து மனமுவந்து எனக்கு வந்து அன்பளிப்பு செஞ்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக இரண்டாவது காரணம் வந்து இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து தஞ்சாவூர் வந்து ராஜராஜ சோழன் அந்த தஞ்சாவூர் வந்து பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டு வந்து போயிருந்திருக்காங்க. பல செய்திகள்லாம் கிடைச்சிருக்கு. இந்த சமயத்துல வந்து இந்த நூல் குறித்து உண்டான பல செய்திகளை சொல்றது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய வந்து ஒரு ஒரு ஆர்வம். முதல்ல இந்த நூல் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வந்து பார்த்துருவோம். சுமார் எண்பது அல்லது தொண்ணூறு ஆண்டுகால வரலாற்று செய்திகளை, பெருமளவு வரலாற்று செய்திகளை, குறைந்த அளவு கற்பனை செய்திகளை வந்து வரலாற்று இந்த நூலில் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஒன்று, இந்த எண்பது தொண்ணூறு ஆண்டுகால வரலாற்று செய்திகள் அப்படின்னாக்கா யாருடையது என்று பார்க்கின்ற பொழுது குந்தவை நாச்சியார் மற்றும் வந்து ராஜராஜ சோழன், ஆதித்ய கரிகால சோழன், பராந்தக சோழன், உத்தம சோழன் இவர்களுடைய வரலாற்றோடு இணைந்து இவர்கள் எந்த வரலாறில் இணைகிறார்கள் என்பது குறித்து மையக்கருவாக பாபா ஃபஹருதீன் ரஹ்மத்துல்லாஹி கத்தசல்லா சருல் அசீஸ் திருச்சியில் ஆன்மீக அரசாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தாதா தஃப்லே ஆலம் நத்ஹர் வலி கதசல்லாஹு சரல் அசீஸ் அவர்களுடைய அந்த வரலாற்றோடு இணைந்து சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக இதை வந்து பார்க்கிறேன். உள்ளபடியே இதுவரை சொல்லப்படாத ராஜராஜ சோழனின் வரலாற்று புதினம் என்று பார்க்கின்ற பொழுதே இதுவரை சொல்லப்படாத ஒரு கோணத்துல சொல்லியிருக்கிறாங்க. பொன்னியின் செல்வன் நம்ம ஒரு ஒரு கோணத்துல பார்த்துருக்கிறோம். அது வந்து ஒரு பொன்னியின் செல்வனை வந்து ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கணும். ஒரு லைன் தான் உண்மையா இருக்கும். அதாவது ராஜராஜ சோழன் அரியணை ஏறியது அப்படிங்கிறது தான் உண்மையா இருக்கும். இடையில வந்து உத்தம சோழன் ஆட்சி செஞ்சது அப்படிங்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உண்மையா இருக்கும். நிறைய கற்பனைகள் இருக்கும். ஆனால் இந்த நூல்கள் வேறு பல சில நூல்கள் வந்து எந்த ஒரு வரலாற்று புதினமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு போர் அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மையப்படுத்திட்டு அதை நோக்கி தான் வந்து அந்த அடுத்தடுத்த அத்தியாயங்கள் வந்து நகர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த நூலில் இருக்கக்கூடிய இந்த வரலாற்று செய்திகள் யாவும் கற்பனைகளை வந்து குறைச்சிருப்பாங்க. கற்பனைகளை குறைச்சிருப்பாங்க. வரலாற்று செய்திகளை எப்படி வந்து ஒரு வரலாற்று ஆய்வு நூலையோ அல்லது ஒரு வரலாற்று நூலையோ நாம் வாசிக்கின்ற பொழுது பாராவுக்கு பாரா வந்து ஒவ்வொரு செய்திகளாக நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குமோ அது போன்று உண்டான ஒரு உணர்வை வந்து இந்த நூல் தருது. சரியா? இது ஒண்ணு. அடுத்ததாக இந்த நூலில் வந்து இப்போ வந்து சொல்லப்படக்கூடிய செய்தி இதுதான். சுமார் கிபி தொள்ளாயிரத்து ஐம்பது அல்லது அறுபதுல இருந்து ஐம்பதுல இருந்து வச்சுக்கொடுங்களேன். பராந்தக சோழனுக்கு வந்து ஆதித்த கரிகாலனும் குந்தவை நாச்சியார் என்று சொல்லக்கூடிய மந்தாகினி அவர்கள் பிறப்பதிலிருந்து அந்த கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதிலிருந்து எங்க வரைக்கும் வருதுனாக்கா அருள்மொழிவர்மன் பிறப்பது, அடுத்ததாக வந்து அவனுக்கு வந்து முடிசூடுவது, இதற்கு இடையில வந்து உத்தம சோழன், நம்ம அருள்மொழிவர்மன் குந்தவை இவர்களுடைய சித்தப்பாவாகிய அந்த உத்தம சோழன் அவர்கள் வந்து ஆட்சி செய்வது, அடுத்ததாக வந்து ராஜராஜ சோழன் ஆட்சி செய்வது, அதற்கடுத்ததாக ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் ஆட்சி செய்வது வரைக்கும் வந்து இந்த விஷயம் வந்து தொடர்ந்து வந்து வந்துகிட்டே இருக்குது. இதுல முதல்ல ஒரு நூறு பக்கத்துக்கு நான் வாசிக்கின்ற பொழுது ரொம்ப சாதாரணமாக, ரொம்ப சாதாரணமான செய்திகளாக, ஒரு வரலாற்று நாவல் போன்று இல்லாமல் ஒரு யதார்த்தமான விஷயமாக அப்படியே போய்கிட்டே இருக்குது. அதற்கு அடுத்து விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து வந்து பெரிய அளவுல வந்து சூடு பிடிக்குது. நம்ம பொன்னியின் செல்வன்ல வந்து வந்தியத்தேவனை வந்து பெரிய அளவுல வந்து நம்ம நினைச்சிருக்கோம். இந்த இதுல எல்லாம் வந்து பெருசா வந்து வந்தியத்தேவன், அடுத்ததாக வந்து பழுவேட்டரை வேட்டையரையர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய அளவுல வந்து கதாபாத்திரங்களே இல்லை, அங்கங்க வர்றாங்க, அந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது. அத்தோடு மட்டுமில்லாமல் கதையின் நாயகியாக குந்தவை நாச்சியார் என்ற மந்தாகினி அவங்க இருக்கிறதுனால அவரை பற்றி உண்டான பல செய்திகள் வருகின்ற பொழுது அந்த இடத்துல வந்து வந்தியத்தேவன் வந்து வந்துடுறாரு, அவருடைய கணவர் வந்துடுறாரு. இதுல வந்து நிறைய அதிர்ச்சிகரமான ஆச்சரியகரமான பல செய்திகள் வந்து இதுல வந்து உள்ளடங்கி இருக்குது இந்த நூல்ல அப்படிங்கிறது என்னால வந்து ரொம்ப நல்லா வந்து புரிய முடியுது. குறிப்பாக நம்ம வந்து வரலாற்றுல வந்து நம்ம அவ்வளவு தேடுகின்ற பொழுது சில விஷயங்கள் வந்து முழுக்க முழுக்க மறைக்கப்பட்டிருக்கும். ஒன்று, அதுல மறைக்கப்பட்ட இந்த ராஜராஜ சோழன் இருக்கார் இல்லையா, இவருடைய வரலாற்று செய்தியிலிருந்து நான் சொல்றேன். சுமார் இவர் வந்து அரியணை ஏறக்கூடிய, அவர் பிறந்ததிலிருந்து அரியணை ஏறக்கூடிய வரைக்கும் உண்டான சில ஒரு பதினைந்து அல்லது பனிரெண்டு ஒரு இருபது ஆண்டு காலங்கள் வரலாற்றிலிருந்து பெருமளவு மறைக்கப்பட்டிருக்குது. பல இடங்கள்ல வந்து கல்வெட்டுகள் செப்பேடுகள் கிடைத்தாலும் அதெல்லாம் சிதிலமடைந்து வாசிக்க முடியாத அளவுக்குலாம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால வந்து ஊர்ஜிதம் பண்ண முடியுது. இந்த வரலாற்று செப்பேடுகள் எல்லாம் நிறைய எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னாக்கா வந்து சென்னையினுடைய இப்போது சென்னையில் இருக்கக்கூடிய அதனுடைய புறநகர் பகுதிகள் காஞ்சிபுரம், உத்தரமேரூர், அப்படியே வருகின்ற பொழுது விழுப்புரம், அதற்கு அடுத்து வருகின்ற பொழுது திருச்சி, உறையூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் வரைக்கும் வந்து நாகப்பட்டினம், சிதம்பரம், கடலூர், இப்படி நிறைய இடங்கள்ல வந்து செப்பேடுகளும் பல வரலாற்று குறிப்புகள் கல்வெட்டுகளும் வந்து ஏராளமாக கிடைக்குது. நிறைய விஷயங்கள் வந்து அதுல வந்து மறைக்கடிக்கப்பட்ட விஷயங்களாக இருக்குது. அதை வந்து இதுல வந்து ஒவ்வொரு இடத்துலயா வந்து சொல்லி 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 எடுத்து வைக்கிறாங்க. பல கருத்துக்களை வந்து முன்னே முன்னிலை வைக்கிறாங்க.
இதில் அதிர்ச்சியூட்டக்கூடிய அல்லது ஆச்சரியப்படத்தக்க பல விஷயங்களை வந்து இதில் வந்து சொல்றாங்க. அதுல வந்து முதல் விஷயம், குந்தவை நாச்சியார் என்கின்ற மந்தாகினி பராந்தக சோழனுடைய அருமை மகளார், ஆதித்த கரிகாலனுடன் உடன் பிறந்தவர். அடுத்ததாக வந்து அருள்மொழிவர்மருடைய அக்கா, ராஜராஜ சோழனுடைய அக்கா, வல்லவரையன் வந்தியத்தேவனுடைய அருமை மனைவி. இவர்கள் வந்து ஒரு முஸ்லீம், இஸ்லாத்தை தழுவிக்கொண்டவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நூலில் வந்து ரொம்ப அழுத்தமாக நிறுவுறாங்க. முஸ்லிம் என்பதை, இஸ்லாமிய மதத்தை தழுவியிருக்கிறார் என்பதையும் தாண்டி அவர் ஒரு ஆன்மீக ரீதியிலான சூஃபித்துவ வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொண்டு தன்னை ஜீவ சமாதியில் ஐக்கியப்படுத்தி கொண்டார் என்று கூறி திருச்சி தஃப்லே ஆலம் நத்ஹர் வலி தர்கா இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அவர் சமாதியாக இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியை ரொம்ப அழுத்தமாக இதுல வந்து சொல்றாங்க. ஏன் இதுல சொல்றாங்கன்னாக்கா, இந்த வரலாற்று இந்த வரலாற்று புதினத்தினுடைய ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, இவர்களுக்கும் இந்த தொடர்புகள் இருக்கு இல்லையா, நத்ஹர் வலி கத்தசல்லா உசர் அசில் அவங்க இருக்கலாம், அவர்களுடைய அந்த உடன் இருக்கக்கூடியவருடைய தொடர்புக்கும் ஒரு வம்ச வாரிசு தொடர்பு இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறனால நல்ல செய்திகளை வந்து ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பாரசீக பல்வேறு உருது மற்றும் பாரசீக நூல்கள்ல இருந்து நிறைய எடுத்து சொல்றதாக இவர் சொல்றாரு. ஏறத்தாழ ஒரு இருபது நூல்களை வந்து இதற்குண்டான ஒரு ஆதார நூல்களாகவும் பல்வேறு செய்திகளையும் இவங்க வந்து கடைசியில வந்து பதி கடைசியில அல்லது முதலாவதாக வந்து இடையிலேயே வந்து கடைசியில வந்து பதிவு செஞ்சிடறாங்க. கிட்டத்தட்ட இருபது நூல்களுக்கு மேல வந்து பல செய்திகளை வந்து இதுல வந்து ஆதாரத்துக்கு வந்து போட்டிருக்கிறாங்க என்று சொல்கின்ற பொழுது, இரண்டாவது அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னாக்கா, ராஜராஜ சோழன் அவரும் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டு ரங் அலிஷா கதசல்லாசர் என்கின்ற ஒரு ஆன்மீகவாதியாக இறைநேச செல்வராக அவரும் மாறிட்டாரு அப்படிங்கிற செய்தியையும் இவங்க வந்து ஒரு அதிர்ச்சியாகவோ அல்லது ஒரு ஆச்சரியமாகவோ அதுல வந்து சொல்றாங்க. ராஜராஜ சோழன் வந்து ரங் அலிஷாவாக மாறியதற்கான வரலாற்று குறிப்புகள் வந்து பெரும்பகுதி கிடைக்கல ஒண்ணு. இரண்டாவது, ராஜராஜ சோழனுடைய மரணம் அதனையும் வந்து உறுதிப்படுத்துகிறது. ராஜராஜ சோழன் வந்து மர்மமான முறையில் இறந்தார் என்பதாக பல செய்திகள் வந்து நமக்கு காண கிடைக்கின்றது ஒண்ணு. இரண்டாவது, அவருடைய கல்லறை வந்து இன்றளவிலும் வந்து எது என்பதாக வந்து உறுதி செய்யப்படவில்லை அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. உடையாளூர் அப்படின்றதையும் சொல்றாங்க, ஆனா அதுக்கு உண்டான நிறைய ஆய்வுகள் வந்து அது இல்லை அப்படிங்கிற மறு மறுக்கின்றாங்க. நான் இந்த அம்மையார் சொல்லக்கூடிய ஒரு ஒரு கருத்தும் பாருங்க. திருவெள்ளரை, திருச்சியிலிருந்து துறையூருக்கு போகக்கூடிய திருவெள்ளரை அப்படிங்கிற ஒரு ஊரை வந்து அந்த ஊர்ல வந்து ஜீவ சமாதியை சூக்கும உலகத்திற்குள்ள வந்து ராஜராஜன் சோழன் வந்து போயிட்டாரு. தன்னுடைய உயிரை வந்து அவர் வந்து வேறொரு உலகத்துக்கு வந்து அவர் போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து இதுல வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சிகரமாகவும் இந்த செய்தியை வந்து சொல்றாங்க. அதுக்கு இடம்பா அதுக்கு வந்து இடம்பாடு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது வந்து வரலாற்று தரவுகளுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். இவங்க இந்த திருவெள்ளரை சொல்றது வந்து இந்த புண்டகரீஸ்வரர் கோயில் அப்படிங்கிற ஒரு கோயில் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். இதெல்லாம் வந்து பல்லவர் காலத்திலேயே கட்டப்பட்ட ஒரு கிபி ஐ ஐநூறு ஐநூறு சொச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டுகளிலேயே வந்து பெரிய அளவில் கட்டப்பட்டு அதை வந்து மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் இருக்கா இல்லையா, அவரெல்லாம் வந்து அதுல வந்து வெற்றி கொண்ட பின்னாடி அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவிலான கிபி ஆயிரத்தி நூத்தி இருபது இந்த ஐம்பது இந்த சந்தர்ப்பங்களையும் அது வந்து வரலாற்றில் வந்து தொடர்ந்து அந்த கோயில் வந்து இடம் பெற்றிருக்கு பெற்றுக்கொண்டே இருக்கிறது. நம்ம கதையின் நாயகனுடைய அந்த மரணம் வந்து ஆயிரத்தி இருபது அந்த நேரத்துக்குள்ளார முடிவடைகின்ற பொழுது நான் அவர் வந்து அதுக்குள்ளார வந்து மரணித்து விடுகிறார் அப்படிங்கிறத ஒரு ஒரு கருத்தாக வந்து இந்த அம்மையார் வந்து முன்வைக்கிறாங்க. இது இதுவும் ஒரு ஒரு ஆச்சரியமான அதிர்ச்சிகரமான செய்தியாகவும் முன்வைக்கிறாங்க. அடுத்ததாக வந்து வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்ட ஒரு செய்தியை வந்து இவங்க வந்து தங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு பல ஆய்வுகளின் அடிப்படையிலேயே அந்த ஒரு செய்தியை வந்து சொல்றாங்க. ஆனால் வரலாற்று பூர்வமாக இந்த செய்தி இருக்கு இல்லையா, கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலிருந்து கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரைக்கும் உத்தம சோழன் வந்து சோழனுடைய பேரரசாக தன்னை வந்து முடிசூட்டி கொண்டார். பராந்தக சோழனுக்கு பின்னால அருண்மொழிவர்மனுக்கு முன்னால, அதாவது ராஜராஜ சோழனுக்கு முன்னால வந்து சுமார் ஒரு பன்னிரெண்டு பதினைந்து ஆண்டுகள் வந்து அவர் வந்து பேரரசாக தன்னை வந்து நிலைநிறுத்திக் கொள்கிறார். அவரை பத்தி சொல்கின்ற பொழுது அவரும் வந்து மர்மமான முறையில இறந்தார் என்ற ஒரு செய்தியும் வருது. நோயுற்று இறந்து விட்டாரு அப்படிங்கிறதும் ஆய்வுகள்ல இருந்து பல விஷயங்கள்ல இருந்து நமக்கு வந்து காண கிடைக்குது. சரியா, அவருடைய மரணத்துக்கு பிறகு வந்து அருள்மொழிவர்மன் வர்றாரு அப்படிங்கிறப்ப அவர் வந்து உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அருள்மொழிவர்மன் வந்து சிறு குழந்தை, அதாவது குந்தவை நாச்சியாருக்கும் அருள்மொழிவர்மனுக்கும் சுமார் ஒரு பத்து பன்னிரெண்டு வருடங்கள் வந்து வயசு வந்து வித்தியாசப்படுது, வளர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்து நமக்கு வந்து காண கிடைக்கின்றது. இந்த இருவருமாக சிறுவயது ஆதித்த கரிகாலன் கொல்லப்படுறாரு, சுந்தர சோழன் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாரு. இந்த நூல்ல வந்து பதிவு செய்கின்ற பொழுது வானமாதேவி சுந்தர சோழனுடைய மனைவி, அதாவது ஆதித்த கரிகாலன், குந்தவை நாச்சியார், அருள்மொழிவர்மனுடைய தாயார் வானமாதேவியும் வந்து கொலை செய்யப்படுறாரு.
அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. வேறு பல வரலாற்று செய்தி வேறு பல வரலாற்று செய்திகள்லாம் என்ன, அவர் வந்து தீக்கு இரையாக்கப்பட்டு வந்து கொல்லப்படுறாரு அப்படிங்கிறத வந்து இந்த நூல்ல சொல்றாங்க. ஆனா வேறு பல வரலாற்று செய்திகள்ல எல்லாம் வந்து அவர் வந்து உடன்கட்டை ஏறினாரு, சதி ஏறிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் பல வரலாற்று செய்திகள்ல இருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. இந்த காலகட்டத்துல இந்த இந்த இருவருடைய சிறு வயது காலகட்டத்துல இவர்களை பாதுகாத்து பராமரித்து வளர்த்து எல்லா விதமான கல்வியையும், அதாவது ஒரு அரசர்களுக்கு உரிய என்னென்ன கல்விகள் எல்லாம் எதுவெல்லாம் தேவைப்படுகின்றதோ அத்தனையும் கொடுத்தது திருச்சியில் ஆன்மீக அரசாட்சி தற்போது வரைக்கும் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாபா நத்துஹர் வலி கதசல்லாஹ் சர் தஃப்லே ஆலம் அவர்கள் தான் அப்படிங்கிறத வரலாற்று குறிப்புல இருந்து நிறைய இடங்கள்ல சொல்றாங்க. நத்தன் மேடு, நத்தன் மலை அப்படிங்கிறத பத்தி உண்டான செய்திகள்லாம் வந்து குந்தவை நாச்சியார்னு வரலாற்று ஆய்வு நூல்ல அந்த செய்திகள்லாம் இருக்குது. ஒரு சில செய்திகளை வச்சு ஏதேனும் ஒரு வகையில் வந்து அந்த இஸ்லாமிய அந்த பெரியார் வந்து பெரிய அளவுல வந்து அவர்களுக்கு வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து ரொம்ப அழகாக காண கிடைக்குது. உதவி செய்திருக்கிறார்கள், அவர்கள் வந்து பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் வரைக்கும் பாதுகாத்திருக்கிறார்கள், வளர்த்திருக்கிறார்கள், போஷித்திருக்கிறார்கள், அவர்களை ஆளாக்கி இருக்கிறார்கள் என்று வருகின்ற வரைக்கும் அவர்களுடைய வரலாறு எந்த அளவிற்கு இருந்திருக்கும், அவர்களுக்கு உண்டான தொடர்பு எவ்வளவு இருந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து நல்லா வந்து பத்து வருஷம் வளர்த்துட்டாங்கன்னு சொன்னாலும் கூட அந்த பத்து வருடங்கள் வந்து எப்படிப்பட்ட பிணைப்பு வந்து இந்த மூவருக்குமாக இருக்கும். இவங்க இருக்காங்க நத்துகர்வலி தர் இருக்காங்க இல்லையா, அவர்கள், குந்தவை நாச்சியார், அருண்மொழிவர்மன், ராஜராஜ சோழன், இவங்களுக்குள்ள வந்து பிணைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு வந்து ரொம்ப நல்லாக வந்து புரிகின்ற நன்றாகவே புரியுது. ஆனால் இந்த பத்து பதினைந்து வருடத்திற்குண்டான பெரும்பான்மையான வரலாற்று செய்திகள் வந்து மறைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத வந்து இவங்களும் சொல்றாங்க, பல வரலாற்று நூல்கள்ல இருந்து சொல்றாங்க. உத்தம சோழனுடைய அந்த ஆட்சி காலம், அவருடைய ஆட்சி காலம், அந்த பதினைந்து ஆண்டுகால ஆட்சி காலங்கள் கலியுகம், கலி கடிந்த ஆட்சி அப்படிங்கிறதையும் வந்து வரலாற்றுல வந்து ஏராளமாக சொல்றாங்க. அவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் அதுல வந்து சுட்டி காட்டுறாங்க. அடுத்ததாக இதுல சொல்லக்கூடிய செய்திகள் வந்து அடிக்கடி குந்தவை நாச்சியாருக்கும் நத்தர்வலி தர்காவுக்கும் உண்டான தொடர்பு. பாபா பஹருதீன் சிஸ்தான் நாட்டு அரசராக இருந்தவங்க. நத்தர்வலி வந்து எங்க உள்ளவங்கன்னாக்கா சிரியா திமிஷ்கினுடைய ஒரு நகரத்தினுடைய மன்னராக இருந்துட்டு தான் இங்க வந்து ஆன்மீக அரசாட்சி, ஆன்மீகத்தை பரப்பணும், இஸ்லாத்தை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக, மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அங்கிருந்து வந்து இங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு ரொம்ப தெளிவான அவர்களுடைய வரலாறுகள்ல இருந்து நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது இல்லையா?
இந்த இத்தகைய சூழ்நிலையில தான் இந்த இவங்க சொல்றாங்க இல்லையா, ஜனாபா நூர் நிசான் ரஹமுத்தீன் ரஹிமுத்தீன் இருக்காங்க, இவங்க வந்து அந்த ஆன்மீக ரீதியிலான பல விஷயங்களை சூஃபிக்கள், சித்தர்கள், பசூக்கும உலகம் பல விஷயங்களை வந்து இதற்குள்ளாக கொண்டு வர்றாங்க. நத்தர்கள் வலி தர் நத்தர்கள் வலி அவர்கள் மற்றும் பாபா ஃபஹருதீன் அவர்கள், குந்தவை நாச்சியார், அருள்மொழிவர்மன் இவர்களுடைய சந்திப்புகள் எல்லாம் எப்பொழுதெல்லாம் சந்திக்கப்படும் சந்திப்புகள் நடந்து கொண்டே இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஆன்மீகம் சார்ந்த அந்த சூஃபித்துவம் சார்ந்த பல தத்துவங்கள் ஒருவருக்கொருவர் இடையில வந்து தொடர்ந்து பரிமாறப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதன் காரணமாக இருவருமே இஸ்லாத்தை தழுவி கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தியை வந்து ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்யறாங்க. இதுல இவர்கள் கூடுதலாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி வந்து அது நமக்கு வந்து ஏற்புடையதாக இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். அதாவது வந்து சோழர்களுடைய காலகட்டத்துல வந்து பொதுவாக ராஜராஜ சோழன் வந்து ஆட்சிக்கு பொறுப்பு வந்ததோடையே வந்து அருள்மொழிவர்மன் ஆட்சிக்கு வந்ததோடையே தன்னுடைய மூன்றாவது ஆண்டு ஆட்சி ஆண்டிலேயே வந்து ராஜராஜ சோழன் அப்படிங்கிற பேரை வந்து அவர் வந்து நிலைநிறுத்துறாரு. அடுத்ததாக அந்த நாட்டு மக்கள் எல்லாரையும் தன்னை கடவுளாக வணங்க வேண்டும் அவர் என்பதாக அவராகவோ அல்லது மக்களாகவோ அந்த நிலைக்கு அவரை உயர்த்திட்டாங்களா அப்படிங்கிறது சரியான முறையில வந்து தெரியல. இத்தகைய சூழ்நிலையில அவருக்கு பல இடங்கள் அவர் வந்து பெருவுடையார், பெரிய பெருமாள் அப்படிங்கிற பல பேர்ல வந்து அவரை வந்து அழைக்கிறாங்க. இந்த வகையில இவங்க இந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, ரங்கலிஷா ரங்கநாதன் திருவரங்கத்துல வந்து ஒரு திருவரங்கத்துல வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த கோயிலே வந்து இவரை வணங்கக்கூடியது அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டுறாங்க. அது வந்து எந்த வகையிலே வந்து ஏற்புடையதாக கிடையாது. ஏனென்றால் ராஜராஜ சோழனுக்கு முன்னாடியே பல கோயில்கள் வந்து உண்டு. அது ஏதேனும் ஒரு வகையில் அது பள்ளிப்படையாகவோ அது வந்து அரசர்களுடைய வெற்றிக்காகவோ அரசருடைய மரணத்திற்காகவோ வந்து எழுப்பப்பட்ட பல கோயில்கள் உண்டு. அதுபோலத்தான் வந்து அந்த திருவெள்ளறையில் இருக்கக்கூடிய கோயிலும் நந்திவர்மன் காலத்திலேயே வந்து பல்லவர் ஆட்சி காலத்தில் கிபி ஐநூறு ஐநூறாவது ஆண்டு வாக்கிலேயே வந்து அதெல்லாம் உருவாயிருச்சு. இந்த திரு ஸ்ரீரங்கம் திருவரங்கம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து ராஜராஜ சோழனுக்கு பல ஆண்டுகளுக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் விஜயாலய சோழன் நம்ம ராஜராஜ சோழனுடைய தாத்தாவெல்லாம் தாத்தாவே தாத்தா தாத்தான்னு தான் நினைக்கிறேன், அவரே வந்து அங்க வந்து தரிசனம்லாம் செஞ்சிருக்கிறாரு. அந்த கோயிலுக்கு வந்து கொடைகள்லாம் வணங்கியிருக்கிறாருங்கிற செய்திகள்லாம் வரலாற்று செய்திகள்லாம் செப்பேடுகள் கல்வெட்டுகளும் நமக்கு வந்து ஆதாரபூர்வமான முறையில வந்து கிடைக்குது. அந்த வழிபாட்டு முறைகள் மாறியிருக்கலாமே ஒழிய இவரைத்தான் வந்து யார நம்மளுடைய ராஜராஜ சோழனைத்தான் அந்த மக்கள் வந்து திருவரங்கனாக வந்து வழிபடுறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து எந்த அளவுலையும் வந்து நமக்கு வந்து ஏற்புடையதாக இல்லை. அதுபோல வந்து ராஜராஜ சோழன் வந்து ரங்கலிஷாவாக அவர் வந்து மாறிட்டாரு அப்படிங்கிற செய்திக்குண்டான வலுவான காரணத்தையும் வந்து இதுல வந்து சுட்டி காட்டப்படவில்லை அப்படிங்கிறதை நாம வந்து புரிந்து கொள்ளணும். புலவர் ராசு ஐயா என்ன சொல்றாங்கன்னாக்கா, அது போல வந்து குந்தவை நாச்சியார் வந்து இஸ்லாத்தை தழுவி கொண்டார், மந்தாகினி மாமாஜிகினி அப்படிங்கிற பேர்லாம் மாறுறாரு அப்படிங்கிறதுக்கு வந்து வலுவான தரவுகள் வந்து வேணுன்றது ஐயா புலவர் ராசு ஐயா வந்து தங்களுடைய மதிப்புரையில வந்து குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆனால் ஏ கே ராசன் வந்து குந்தவை நாச்சியார் வந்து இஸ்லாத்தை தழுவி கொண்டார் அப்படிங்கிறது வந்து அவருடைய ஆய்வு நூல்ல வந்து குந்தவை நாச்சியார் அப்படிங்கிற அந்த ஆய்வு நூல்ல வந்து அவர் ரொம்ப பல செய்திகளை சொல்லி வந்து ஆதாரங்களை தனக்கான ஆதாரங்களை வந்து அவர் வந்து நிறுவுறாரு. அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது குந்தவை நாச்சியார் இஸ்லாத்தை தழுவி கொண்டார் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஓரளவுக்கு ஏற்புடையதாக இருந்தாலும், ராஜராஜ சோழன் வந்து இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார். இஸ்லாத்தை தழுவிக்கொண்டதோடு மட்டுமில்லாமல் அவர் ஒரு துறவியாக, இஸ்லாமிய துறவியாக, சூஃபியாக வாழ்ந்து சூக்கும உலகில் வந்து அவர் சஞ்சரிக்கிறார் அப்படிங்கிறது வந்து, அல்லது வந்து ரங் அலிஷா என்கின்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது வந்து அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல. ஆனால் அதற்குண்டான தரவுகளை நிறுவுவதற்கு வந்து சிரமமா இருக்கு. இது வந்து ஒரு வரலாற்று புதினம், இப்படியும் ஒரு கோணம் இருக்குது அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வரலா இந்த நூலை வந்து ஒரு வரலாற்று புதினமா வரலாற்று நூலா என்று சொல்ல முடியாத அளவிற்கு ரெண்டும் கலந்து கட்டி போய்கிட்டே இருக்குது. வரலாற்று செய்திகளெல்லாம் எங்கெங்கெல்லாம் வருகின்றதோ அங்கெல்லாம் வரலாற்று செய்திகளை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. உதாரணமாக ராஜராஜ சோழன் எந்தெந்த இடத்துல எல்லாம் வெற்றி கொண்டானோ, ராஜேந்திர சோழன் எதையெல்லாம் வெற்றி கொண்டானோ அதையெல்லாம் ஒரு பக்கத்துக்குள்ள ஒரு ஒரு குட்டி குட்டி பாராவாக சொல்லிட்டு வந்து கடந்துடுறாங்க. அதனால வந்து ஞானிகளை சந்திக்கின்ற பொழுது, சகோதரியை சந்திக்கின்ற பொழுது, அந்த மாடங்களை சும்மா சின்ன சின்ன விஷயங்களில் சந்திக்கக்கூடிய விஷயங்களை வந்து ரொம்ப நல்ல பெருசா நல்ல விலாவரியாக சொல்கின்ற பொழுது அதுல வந்து கற்பனைகள் வந்து வருது. ஒரு வரலாற்று புதினத்திற்கான அளவிற்கு வந்து கற்பனைகள் வந்து இதுல வந்து குறைவு. அதுபோல வரலாற்று செய்திகளை வந்து நிறைய வச்சுக்கிட்டு இதுல வந்து வரலாற்று செய்திகள், அடுத்ததாக வந்து சூஃபித்துவ பல தத்துவங்கள், வெவ்வேறு மதங்களுடைய சைவ வைணவ இஸ்லாமிய அந்த மதங்களுடைய தத்துவங்கள், கட்டடக்கலைகள், அந்த பிரகதீஸ்வரர் தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டதுலேயே அதனுடைய அந்த கட்டடக்கலை விஷயங்கள், அடுத்ததாக சூக்கும உலகத்தில் சஞ்சரிப்பது, சித்தர்கள் குறித்து உண்டான பல செய்தி, இப்படி ஏராளமான செய்திகளை வந்து ஒரு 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 அறிவு ஒரு அறிவு பொக்கிஷமாக, அறிவு கஜானாவாக அவங்க இருந்து வந்து இந்த நூலுக்குள்ள வந்து அத்தனையும் வந்து கொட்டியிருக்க வியப்பாக இருக்குது. அதனால ஆரம்பத்துல வாசிப்பதற்கு ஒரு சிறிய தொய்வு இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்தேன். அது வாசிக்கிறவங்க எப்படி உணர்றாங்கன்னு தெரியல. எது எப்படியாக இருந்தாலும் ஒரு ஆய்வுகளுக்கும் விவாதங்களுக்கும் ஏற்பதற்கும் மறுப்பதற்கும் தரவுகளை முன்வைப்பதற்கும் மிகவும் தகுதி வாய்ந்த ஒரு நூலாக நத்தஹரிய்யாவின் நந்தவனத்து ரோஜாக்கள் அப்படிங்கிற நூல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உறுதியாக நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது அப்துல் அஜீஸ் ஆரிஃபுல் வாஹிதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.